எனக்காகவே வந்து 2, 3 இருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம ட்ரெல்லிஸ் தேவை. அழகாக வந்து தொங்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. உடஞ்சி வந்துருச்சு. எல்லாம் சந்துக்குள்ள சந்துக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்குங்க. Hello friends, welcome to PradeesLifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கார்டனில் எக்கச்சக்கமான காயெல்லாம் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. அதை தான் வந்து அறுவடை பண்ண போகிறோம். என்னென்ன காயெல்லாம் அறுவடை பண்ண போகிறோம், என்னென்ன கீரைலாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சடனாக நான் இந்தியா போனதுனால வந்து நம்மளோட செடியெல்லாம் வந்து 1.5 மந்த்தாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ 1.5 மந்த்தாக காய்க்கிற காய் எல்லாத்தையுமே வந்து நான் அவங்களே வந்து பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதெல்லாம் பறித்த மீதி தான் வந்து இந்த காயெல்லாம் தொங்கிட்டுருக்கு. இதெல்லாம் 1 வீக் காய் தான். இதுக்கு 1 வீக் பிஃபோர் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு என்னென்ன காயெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காமிச்சிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா கட் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வந்து அழகாக 2 வாட்டர்மெலன் குட்டி குட்டியாக தொங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, வாவ், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று தொங்கிட்டு இருக்கு. நம்மளோட என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப அழகாக இருக்குது வாட்டர்மெலனோட. அப்படியே இப்படி பார்த்தோன்னு வைங்களேன், எக்கச்சக்கமான காய் தொங்கிட்டு இருக்கு. நம்ம நடந்து போனோம்னு வைங்க, எல்லாம் நம்ம தலையை டச் பண்ணி தொங்கிட்டு இருக்கு. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தா தெரியும். ஸோ நான் இதை பாட்டில் தான் வச்சுருக்கேன்னு சொன்னேன். அதுவே வந்து அப்படியே ட்ரல்லிஸில் ஏறி சூப்பராக போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு உள்ளார வந்து ஒரு வாட்டர்மெலன் தொங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதோ ஒன்று குட்டியாக குட்டி வாட்டர்மெலன். ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு புடலங்காய், ஒயிட் கலர் புடலங்காய். 2 வெரைட்டி இருக்குது சொன்னேன்ல. இது வந்து ஒயிட் கலர் புடலங்காய், இன்னொன்று வந்து க்ரீன் கலரில் வந்து தொங்கிட்டு இருக்கு. க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து இது இதோ இங்கே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்களேன், நம்மளோட ட்ரெல்லிஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இவ்வளோ கொடியும் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக தாங்கியிருக்கு. நிஜமாவே ட்ரெல்லிஸ் வந்து ஒர்த்து தான். இங்கே பாருங்க, எங்கெங்கெல்லாம் போய் காய்ச்சி வச்சிருக்கு பார்த்தீங்களா? பாம்பு மாதிரி, நிஜமாவே பாம்பு மாதிரியே தான் இருக்குது. ஸோ உள்ளார என்ன காய் இருக்குன்னு பார்த்துருவோமா? இது எல்லாமே வந்து குக்கும்பர் பறித்த மீதி தான். இதெல்லாம் சீடுக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சீடுக்கு தான். இதை பாருங்களேன், இது இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே பிளேஸ் இல்லாமல் இது உள்ளே போய் மாட்டி இவ்வளோ பெருசாக இருக்குது. அடுத்தது இது ஒரு டைப் ஆஃப் குக்கும்பர். இது வந்து ஒரு குட்டி சைஸ் குக்கும்பர்.
இங்கே ஒரு புடலங்காவே வந்து அவ்வளோ இருக்கும் போல இருக்குது. இது முடக்கத்தான் கீரை, அவ்வளோ கீரை சூப்பராக வந்திருக்கு. இந்த முடக்கத்தான் கீரை நம்ம பறித்து வந்து தோசையில் போட்டு சாப்பிட்டோன்னா நம்மளோட போனுக்கெல்லாம் வந்து அவ்வளோ நல்லது இந்த முடக்கத்தான் கீரை. ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்து டேரெக்டாக அடை மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ வந்து நான் வந்து பவர் தோசை அப்படின்னு சொல்லி க்ரீன் கலர் பவர் வரணும் அப்படின்னா வந்து இந்த சாப்பிடுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி இதை வந்து நம்ம தோசையில் போட்டு கொடுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி கேண்டலூப். ஓ my God, இந்த கேண்டலூப் வந்து இவ்வளோ காய்க்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பார்க்காதது வந்து இந்த கேண்டலூப் தான். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் பாட்டில் வச்சேன், எனக்கு செடியும் பெருசாக வளரலை அண்ட் காய் ஒன்றுமே கொடுக்கல. அதில் பேலன்ஸ் இந்த சீடை தான் சும்மா போட்டு விட்டேன், வருமா வராதான்னு தெரியாமல். ஆனால் பார்த்தீங்கன்னா இத்தனை கேண்டலூப் வந்து காய்ச்சிருக்கு. ஒன்று. ஆனால் எப்படி இது பழுத்துருச்சா இல்லையான்னு தான் எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இதை நான் என்ன பண்ணுறது? இதோ ஒரு கேண்டலூப் பாருங்க, குட்டி கேண்டலூப். ஆனால் நம்ம காயை வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாமே க்ரீன் கலரில் இருக்கா, அதனால் தெரியவே மாட்டேங்குது எது வந்து காய் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்து கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த காயை கட் பண்ணிடுவோம். நல்லா பெருசாக தான் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்து ஒரு புடலங்காய், 2-3 செடி தான் இருந்துச்சு, அதுக்கே வந்து இவ்வளோ காய் கொடுத்துருக்கு. நல்லா நீட்டாக இருக்குது, என் கையளவுக்கு வந்து நீட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம ட்ரெல்லிஸ்லேருந்து இதுக்கு தான் நம்ம ட்ரெல்லிஸ் தேவை. அழகாக வந்து தொங்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். ஏன்னா இந்த சைஸ்க்கு இது பெருசாகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் குட்டியாக தான் இருக்குது. ஸோ அதனால் இதை மாதிரி பெருசாக இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி எடுப்போம். எல்லாம் சந்துக்குள்ளே சந்துக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்குங்க. எல்லாத்தையும் தேடி தேடி கண்டுபிடிச்சி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகலாம்னு நினைக்கிறேன். இதை பறிச்சிருவோம். அடுத்தது நம்மளோட குக்கும்பர்ஸ் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த பக்கம் வந்து பீர்க்கங்காய் தொங்கிட்டு இருக்கு. ஸோ அதையும் கட் பண்ணிடுவோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
அடுத்தது நம்ம தோசைக்காய், அதான் குக்கும்பர், நம்மளோட குக்கிங் குக்கும்பர் இருக்குல்ல, ஸோ அதை வந்து கட் பண்ண போகிறோம். அதுவும் வந்து எல்லாமே வந்து எல்லோ கலரில் ஆயிடுச்சு. இதோ உள்ளார தோணு தொங்கிட்டு இருக்கு. இது எல்லோ கலரில் இருக்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. பட் ஆனால் மற்ற காயெல்லாம் வந்து தெரிய மாட்டேங்குது. கார்டனில் அடுத்த பிளான்ட் பெட் 2 இருக்கும்ல, அதில் வந்து இருக்கிற தக்காளி செடி, வெண்டைக்காய் அது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இருக்கிற தக்காளி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மேரிகோல்ட் சாமந்தி வந்து அவ்வளோ சூப்பராக பூத்திருக்கு, எல்லாம் பெருசு பெருசாக. ஒன்று நல்லா பழுத்து அதுலேயே வந்து இருக்குது. மேபி இதை சீடுக்கு வந்து இதிலே போட்டுடலாம். அந்த பக்கம்லாம் வந்து குட்டி குட்டியாக நிறைய இருக்குது. ஸோ என்னால் உள்ளே போக முடியாது, அதனால் இருக்கிற லீவ்ஸ் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி விட்டுறேன். இது எல்லாமே முத்தி போயிடுச்சு. ஸோ முத்தாத இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணிப்போம். நல்லா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன் வெண்டைக்காய். எவ்வளோ ஸ்வெட் ஆகுது எனக்கு, செம்ம வெயில் அடிக்குது. நமக்காகவே வந்து 2 முள்ளங்கி வந்து இருக்கு. ஸோ அதை வந்து பிடுங்கிடுவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஆல்ரெடி எல்லா முள்ளங்கியும் வந்து பெருசாயிருச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி எடுத்துருவோம். இங்கே ஒன்று இருக்குது. தண்ணி ஒழுங்காக போகாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓ my God, உடஞ்சி வந்துருச்சு. ஸோ நம்மளோட முள்ளங்கி எல்லாத்தையுமே வந்து எடுத்தாச்சு. 2-3 தான் இருந்துச்சு, ரொம்ப பெருசாக வந்து ஒரு 2 தான் இருந்தது. இப்போ வந்து முள்ளங்கி சீசனும் கிடையாது. முள்ளங்கி சீசன் வந்து ஏப்ரல் மே தான். பட் இது வந்ததே வந்து பெரிய விஷயம்தான் நமக்கு. 3-4 செடியில் வந்து நல்ல காய், ஒரு நல்ல பெருசாக இருந்தது, ஆனால் அது உடஞ்சிருச்சு.
நம்ம தோட்டத்தில் இருக்க காய் எல்லாத்தையுமே பறிச்சாச்சு. என்னென்ன காயெல்லாம் பறிச்சிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். 3 முள்ளங்கி, அதுக்கப்புறம் 4 பீர்க்கங்காய் பறிச்சிருக்கேன். தக்காளி வந்து ஒரு ஹாஃப் கேஜிக்கு வந்திருக்கும், அந்த அளவுக்கு பறிச்சிருக்கேன். வெண்டைக்காய் சொல்லவே வேணாம், நம்ம தோட்டத்தில் அவ்வளோ அமோகமாக வெண்டைக்காய் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி மட்டும் நான் ஒரு 1 கேஜிக்கு பறிச்சிருப்பேன். அடுத்தது ஒரு 3 குக்கும்பர், குட்டி குட்டி சைஸ் குக்கும்பரு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. அடுத்தது புடலங்காய் அவ்வளோ நிறைய இருக்குது நம்ம தோட்டத்தில். இன்றைக்கி மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 12 புடலங்காய் இருக்கும், அதை பறிச்சாச்சு. அடுத்தது நம்ம ஊரில் வந்து ஒரு லாங் குக்கும்பர் பார்த்துருப்பீங்க.
அதில் வந்து நான் 2 வெரைட்டி வச்சுருக்கேன். ஸோ 2 வெரைட்டிலையும் ஒன்று ஒன்று இருந்தது, ரெண்டுத்தையும் பறிச்சிட்டேன். அடுத்தது தோசைக்காய். இது வந்து எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு 2 kg அளவுக்கு வந்து பறிச்சிருக்கோம்.
காய் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. எதெல்லாம் வந்து ஒரு 1 வீக்குக்கு வந்து முத்தி இருக்குமோ அது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இது எல்லாமே வந்து இன்னும் ஒரு 2 டேஸில் வந்து கட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் பெருசு பெருசாக இருக்குது. எல்லாத்தையுமே ஒரே டைமில் கட் பண்ணிட்டோன்னா வந்து எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு மட்டும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் இருக்கிற காயை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கட் பண்ணலாம். ஸோ ஃப்ரூட்ஸையும் வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா ஃப்ரூட்ஸ் வந்து செடியிலே காய்ச்சதுன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் ஃப்ரூட்ஸ் எதுவுமே நான் தொடவே இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக Subscribe பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.